Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் Tamilnadu திரைப்பட சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கம், Tamilnadu திரைப்பட இயக்குநர் சங்கம், Tamilnadu திரைப்பட நடிகர் மற்றும் தொழிலாளர் சங்கம் சார்பாக தலைவர் RK Anbuselvan பேசுகிறேன். இப்போ என்னன்னா, Tamilnadu டில் பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் வந்து பயங்கரமாக படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் பாதி படம் பார்த்தீங்கன்னா சென்னையில் எடுக்கிறதே இல்லை. அது பெரிய பெரிய நடிகர் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாம்பே, ஹைதராபாத் எல்லாம் வெளியூர் வெளிநாடு போயிடுறாங்க. நம்ம சிறு பட தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாங்க, அங்கங்கேயும் கிராமங்களில் ஊருகளை எடுத்து வந்து அப்படியே எடுத்து வந்து படத்தை எடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒன்றே ஒன்று தான் நான் முதல்வர்கிட்ட சொல்லுவேன். இன்றைக்கி வந்து நகரத்தில் உள்ள அத்தனை பேருமே கஷ்டப்படுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விலைவாசி ஏறினது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த வரின்னு ஒன்று போட்டு அந்த கரண்ட் பில்லாம் போடுறதுனால ஒரு படம் எங்கேயோ ஒரு ஷூட்டிங் எடுக்கணும் அப்படின்னா குறைஞ்ச ஒரு 5000 ரூபான்னா இன்றைக்கி வந்து 50,000 வரைக்கும் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. கேட்டால் வரி பில்லு ஏறி போச்சுங்க, கரண்ட் பில்லு ஏறி போச்சுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சினிமா நம்பி சென்னையில் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து கஷ்டப்படுறாங்க பாருங்க. அவங்க அந்த வீடு எடுத்து தங்குறதோ இல்லை அங்கே இங்கே மெட்ராஸை நம்பி வந்து சில தொழில் பண்ண வரவங்களாம் வாடகையும் கொடுக்க முடியாமையும் கரண்ட் பில்லு அந்த இப்போ ஒரு வீட்டில் வாடகை வீட்டில் கரண்ட்டில் மீட்டருக்கு இவ்வளோ ஒரு யூனிட்டுக்குன்னு சொல்லி வைக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நான் ஓப்பனாக சொல்கிறேன், Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நகரத்தில் வாழ்கிற அத்தனை மாவட்டமும் எங்கெங்கெல்லாம் மாநகராட்சியாக இருக்காங்க அத்தனையுமே தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் வந்து குடும்பத்தோடு வந்து வாடகை இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த இதெல்லாம் மாறணும்னா தமிழக அரசு தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணணும். என்ன காரணம்னா, இப்போ சினிமா தொழில் வந்து நான் சினிமாவுக்கு மட்டும் பேசினா அது சுயநலமாக இருக்கும், பொது நலமாக பேசணும். என்ன காரணம்னா, மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய இதாக இருக்குது. ஏன்னா ஒரு வாடகை வந்து 5000, இந்த வீடு வந்து 10,000 15,000 தான். அது காரணம்னு கேட்டால் வரி பில் ஏற்றிட்டாங்க, கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க, அதனால் எங்களால் கட்ட முடியல அப்படின்னு அது ஒரு இதாக சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு நான் வந்து தமிழக அரசு என்னன்னா, அந்த சிறுபட தயாரிப்பாளர்களுக்கும் அந்த சினிமா நம்பி வர சில இளைஞர்கள்லாம் வந்து கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஒரு வாடகை வீட்டில் தங்குறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த சூழ்நிலை மாறணுங்கிறது தான் என்னுடைய மாதம் தாராத மந்திரம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நான்லாம் வந்து 35 வருஷம் வந்து சினிமாவில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்து இன்னைக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய கஷ்டம் என்னோட போகணும். இனி வர இளைஞர்கள்லாம் அவங்களோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி சொந்த பந்தத்தோட இருந்து என் பையன் சினிமாவில் இருக்கான், நடிகராக இருக்கான், டேரக்டராக இருக்கான், கேமரா இருக்கான் ஒரு வரணும். ஏன்னா அவங்களும் காலம் முழுக்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு தான் வரணுங்கிறது இன்னுமே கிடையாது. ஏன்னா எல்லா டெக்னாலஜியும் வந்துருச்சு. இன்னைக்கு செல்போன்லேயே படம் எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்துச்சு. அதனால இனியாவது எல்லாரும் நான் பட்ட திருமல் பிற பரவடாங்கிற மாதிரி தான் நான் அந்த பேட்டியை கொடுக்குறேன். அதனால நகரத்தில் உள்ளவங்க மாரி கஷ்டப்படுற மாதிரி கிராமத்தில் யாரும் கஷ்டப்படல. அப்படியே கஷ்டப்பட்டாலும் அந்த கவர்மெண்ட் வந்து அந்த நகை தள்ளுபடி பண்ணிடுறாங்க, லோன் விவசாயம்லாம் பண்ணிடுறாங்க. அதே மாரி விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்களும் சில பேர் தற்கொலை பண்ணிடுறாங்க. அதையும் பண்ணியக்கூடாத அளவுக்கு என்னன்னா, அதுக்கெல்லாம் என்ன மாற்று ஏற்பாடு என்ன பண்ணால் விவசாயத்துக்காகன்னு தமிழக அரசும் தண்ணி அவங்களுக்குன்னு ஒரு எப்படி போர் செட்டு பம்பு செட்டுலாம் எப்பயும் கொடுக்குறாங்க இலவச கரண்ட்டு, இன்னும் அதிக சலுகை கொடுக்கணும். சொல்லுங்கள் மணி.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து நீங்க வந்து கோரிக்கை வச்சீங்க.
ஆமாம்.
தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா அண்மையில வந்து கலைஞர் நூற்றாண்டு விழால வந்து தமிழக முதலமைச்சர் திரு மு.க.
ம் ம்
ஸ்டாலின் அவர்கள் வந்து பிலிம் சிட்டி கட்டித்தரோம்னு சொல்லிட்டார்.
ஆமாம்
பூந்தமல்லி பக்கத்துல வந்து 200 கோடியோ 300 கோடி செலவுல கட்டித்தரோம்னாரு.
ஆமாம்.
அப்ப அது கட்டும்போது 500 கோடி அந்த மாதிரி கட்டும்போது இந்த வசதி வாய்ப்புகள்லாம் வரும்ல?
500 கோடி என் வசதியாக இப்போ வரும். அதை பற்றி கட்டுறது எப்படி என்ன குறைஞ்சபட்சமாவது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும்ல.
கண்டிப்பா வரலாம்.
கண்டிப்பாக வருமா? இல்லை இல்லை, நான் இன்னைக்கு சொல்கிறாங்களே, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இன்னைக்கு தான் நமக்கு தேவை.
இன்னைக்கு தேவை சொல்றீங்க.
இன்னைக்கு தேவை. இன்னைக்கு இப்போ இதுக்கு இப்போ நான் நாளைக்கு படம் எடுக்கணும் போகிறாங்கன்னா எனக்கு இன்னைக்கு பசிக்கு இருக்கும்போது தானே எனக்கு தேவைப்படும்.
கண்டிப்பா நீங்க சொல்றீங்க.
ஆனால் இப்போ வந்து நூற்றாண்டுகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்னன்னா எம்ஜிஆர் சிட்டிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு கலைஞர் சிட்டி வருதுன்னா அது வந்து பெரிய அதிர்ஷ்டம் தான் சினிமாக்காரங்களுக்கு. நான் சினிமாவுடைய சார்ந்து அந்த நம்பி வர்றாங்க பார்த்தீங்களா. இப்போ சினிமாவுக்குன்னு வந்து பார்த்தா ஒரு 10 4-5 பேர் ரூம் தங்குவோம், பேச்சுலர் ரூம். அது மாதிரி சென்னையில் இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக கஷ்டப்படுறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டால் சினிமாவில் ஒரு முயற்சி பண்ணி வர முடியாத காரணம் என்ன, அங்கே பாருங்க பொருளாதாரம்.
ஓ,
அந்த பொருளாதாரத்தை வந்து அவங்களோட வீடு வாசலுக்கும் போது எல்லாமே பார்த்து வேலைக்கு போயிடுறாங்க. சினிமா நம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா காலையில் சினிமா வந்து 4 இடத்துல முயற்சி பண்ணி தேடலாங்கும் போது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வேணும், வாடகைக்கு கொடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும் எல்லாம். அப்படிங்கும்போது அந்த இதெல்லாம் பார்க்கும்போது சென்னையில் வந்து ரொம்ப பேர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்வது, நிறைய பேர் இழந்து எவ்வளோ பேர் தொழிலே மாற்றி போயிட்டாங்க.
அதுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும்னு சொல்றீங்க.
அரசாங்க உதவி என்ன செய்யணும்னா இந்த இப்போ ஒன்றும் இல்லை, ஓப்பனாக சொல்ல எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுக்கு வந்து 10 காசு டிக்கெட் ஏற்றுறதா கூட யோசிப்பார். எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட பேசுவாராம், இதுமாரி பஸ்ஸு டிக்கெட். அப்போ என்ன சொல்லுவாங்களா, இன்னைக்கு பஸ்ஸில் போகிறது பார்த்தீங்கன்னா 90% பார்த்தா பாமர மக்கள் தான் போவாங்க, நடுத்தர மக்கள் தான்.
அதான் இலவச பஸ்ன்னு தமிழக முதலமைச்சர் விட்டுருக்காங்க.
அதான் இலவசம். நான் இப்போ பொதுவாக சொல்ல வரேன், நான் பஸ்ஸுன்னா ஒன்றே இப்போ கலைஞர் முதல்வர் என்ன பஸ் விட்டாரு அதெல்லாம் நான் சொல்ல, இப்போ இலவச பஸ் விட்டு இல்லை ஏகப்பட்ட பேர் சந்தோஷம் போகிறாங்க வர்றாங்க. அவங்களுக்கு இந்த மாதம் மாதம் ஒரு 1500 2000 பஸ்ஸோட பேர் மிச்சமாகுது.
சரி,
அதை மீறி இப்போ வாடகை இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வாடகை இருக்கிறவங்க பற்றி தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறேன். இந்த சினிமா நம்பி வந்து தங்கி இருக்காங்க பாருங்க பேச்சுலரா, அவங்களாம் வந்து 4 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் இருந்து போய் அவங்க சினிமா வந்து சாதிக்கலாங்கிறப்ப அவங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப வீக்காக இருக்குதுன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறி போயிடுது.
அதுக்கு என்ன செய்யணும் நீங்க கொஞ்சம் நேரடியா சொல்லுங்களேன்.
அது நேரடியாக தான் அரசாங்கம் வந்து அந்த சிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேன்னு இல்லை Tamilnadu ட்டில் பொறுத்தவரைக்கும் கிராமம். இப்போ நானே சொல்லுவேன், எனக்கெல்லாம் கிராமத்திலே போய் இருந்துட்டா போதான்னு தோணுது மணி. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து 35 வருஷமா வந்து நான் கஷ்டப்பட்டு இன்னைக்கு நான் இருந்தால் கூட, நல்ல நிலைமை இருந்தால் கூட எனக்கு அந்த பழைய ஞாபகம் தான் வருது.
கிராமத்துக்கு போலாங்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா அந்த சினிமான்னு வந்து தான் நான் எல்லாத்தையும் இழந்தோம். ஒரு நல்லது கெட்டது பார்த்தீங்கன்னா இப்போ சினிமான்னு ஒன்று வந்துட்டோம்னா எந்த ஒரு தேவைக்கு போவோம், ஏன் ஏதாவது ஒன்றோட ஒரு அர்ஜென்ட் ஊருக்கு பார்த்தோம்னா பைசா இருக்காது, என்ன பண்ணுவீங்க?
கரெக்டா தான் சொல்றீங்க.
இப்போ ஒரு ஊருக்கு போகணும், திடீர்னு ஒரு நல்லது ஒரு கல்யாணம் இல்லை கருமாதியில் ஏதோ ஒரு டெத்து, யார்கிட்ட ஒரு திடீர்னு திடீர்னு இப்போ நாகூர்கள் பிறந்த யார் நமக்கு பணம் கொடுப்பா?
யோசிப்பாங்க.
அவங்களும் இல்லாம தானே இருக்காங்க,
அப்போ அந்த மாரி நிலை மாறணும் அப்படின்னா சினிமா தொழிலுக்கு வந்து அரசாங்கம் நிறைய உதவி பண்ணணும். என்ன காரணம்னா அவங்க தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்க.
இழந்துட்டு வராங்க.
இவன் எல்லாத்தையும் அப்பா அம்மா மொத்தமாக ஊரில் உள்ள அத்தனை சொந்த பந்தி விட்டுட்டு சென்னையில் வந்து 4 பேர் பேச்சுலர் இருக்க துணியை இருக்கும் இல்லையோ ஒரு நாளைக்கு துவைச்சு போட்டு அதையே அயன் பண்ணி அதே திருப்பி இது பண்ணி வாழ்ந்துருந்தோம். ஆனால் அது இப்போ மாறி இருக்கு. இனி சினிமா வந்து கேமரா வந்தா இருந்தாலும் இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு தான் என்னோட எண்ணம். என்ன கேட்டிங்கன்னா, இந்த விலைவாசி ஏறதுனால வீட்டில் உள்ள வாடகை இருக்காங்க பாருங்க, அவங்கள பாதிக்கப்படுறாங்க. இப்போ சொந்த வீட்டுக்காரங்க வட்டி வரி கட்டுறாங்க, அது கட்டினா கூட அந்த வாடகை இருக்கிற மாதிரி தான் தலையில சுமக்கிறாங்க.
வாடகை ஏற்றிடுறாங்க.
வாடகை ஏற்றி இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு 7,000 வாடகைனா 10,000 வைக்கிறாங்க. கேட்டால் ஏறி போச்சுன்றாங்க. இப்போ நானே அப்படி தான் சொல்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அப்படிலாம் இருந்து இந்த இது பண்ணும்போது அந்த ஒரு மன வயது வழியை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வேறு நான் அரசாங்கத்தையோ குறை சொல்லலை, பாமர மக்களையும் நான் யோசிக்கணுன்றேன். நடுத்தர மக்களை வர்றவங்களை என்னன்னா, நான் ஏன் எம்ஜிஆர் சொன்னேன்னா, ஒரு நடுத்தர மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்க தான். இப்போ வந்து பெரிய பெரிய கோடியெல்லாம் வரி கட்டுறவங்க, அதை கட்டுறவங்க, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நான் சொல்ல வரல. இன்னைக்கு 50 கோடி 100 கோடி சம்பளம்லாம் சொல்ல. இந்த சினிமாவை நம்பி அவங்க சாப்பாட்டுக்கு வாடகை வீடு கீடுலாம் தங்கி இருக்காங்க பாருங்க.
அவங்கள சொல்றீங்க.
அந்த இளைஞர்களை தான் நான் ரொம்ப இப்போ வரைக்கும் நான் அந்த அவங்களுடைய கனவுல நான் அவங்க வந்து ஏதாவது சொல்லும் போதே என்னை அறியாமலே மனசு ஒரு கவலை வரும். சரி, நம்ம தான் கஷ்டப்பட்டோம், இவங்களும் ஏன் எல்லாரையும் இறந்து வந்து நிற்கிறாங்க, அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மாலாம் விட்டுட்டு வந்து இங்கே வந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு கேட்டு எத்தனை பேர் போவாங்க ஊருக்கு. ஏன் நான் அதை சொல்றேன்னா, நான் ஊரில் இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மாவோட சந்தோஷமா இருந்தேன். இந்த சினிமான்னு ஒரு ஆசை வந்து இங்கே எல்லாத்தையும் இழந்தேன் பாருங்க.
அப்பதான் உங்களுக்கு
அந்த இழப்பு இன்னும் யாருக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நான் திருப்பி இதை சொல்றேன் தவிர வேற எந்த ஒரு உள்நோக்கமுமே கிடையாது மணி.
சரிங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவரா இருக்கிறீங்க.
ஆமா,
24 கிராப்டுமே இந்த யூனியன்ல இருக்குன்னு சொல்லி தொழிலாளர்கள் சங்கம் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம், தொழிலாளர் சங்கம், நடிகர் சங்கம் எல்லாமே இருக்கு.
இன்னைக்கு வந்து எல்லாமே இருக்கிறீங்க. பிஆர் யூனியன் கூட இருக்குன்னு சொன்னீங்க.
எல்லா டோட்டல் கிராஃப்ட் இருக்கு.
இருக்கு. இப்போ ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்க வர்றாங்கன்னா எல்லாமே இங்கே உங்க சங்கத்து உறுப்பினர்களுக்கு வேலை கிடைச்சிரும்.
ஆமா.
ஓகே. ஒரு படத்தை வந்து ஒரு தயாரிப்பாளர் எடுத்துறாரு.
ம்
இப்ப படம் எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்றது கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து ஒரு உலா வந்துகிட்டு இருக்கு.
ம் ஆமா.
இப்ப நீங்க ஒரு தயாரிப்பாளர் சங்க தலைவரா படம் ரிலீஸ் பண்றதுக்கு என்ன மாதிரி உதவி செய்யறீங்க? அரசாங்கத்துக்கு என்ன மாதிரி உதவியை எதிர்பார்க்கறீங்க?
நல்ல கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் சின்ன படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேட்டர் கிடைக்கல.
அப்ப கிடைக்கணும்னா என்ன செய்யணும்?
அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த தேட்டருக்காரங்க எல்லாமே பெரிய பெரிய படங்களோட வருமானத்தையும் வருவாங்க. எங்கள் ஆளுங்களும் சின்ன படம் வந்து அதிகமாக வந்து ஆடியன்ஸ் உள்ளே வர்றதில்லை. அந்த ஆடியன்ஸ் உள்ளே வர்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய புடிச்சட்டே டிக்கெட் டெய்லி 100 டிக்கெட் வாங்குங்க, தேட்டருக்கு 50 டிக்கெட் வாங்க, அப்போ தான் அதை வச்சு 4 பேர் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் அதை வாங்கி வாங்கி கொடுத்து பார்த்துட்டு இருக்கிறது போயிடுச்சு. இதுக்கெல்லாம் என்ன ஒன்றே பண்ணணும்னா, சினிமாவோட டிக்கெட் விலையை குறைக்கணும். இன்னைக்கு கூட பாரதிராஜா ஏதோ சார் வந்து ஏதோ பேட்டி கொடுத்தா சொல்லி நான் பார்த்து டிவியில்.
சரிங்க.
என்னோட என்னன்னா, இனி தேட்டர் நம்பி பிரயோஜனம் இல்லாத மணி சார்.
இனி தேட்டரை நம்பி சிறு படம் வரும், சிறு படம்னா இன்னைக்கு விலைவா நான் சொன்னேன் ஓப்பனா, நம்ம தேட்டர் வேலையும் குறை சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டர் படம் ரிலீஸ் பண்ணுவோம். இது சில பேர் நிறைய பேர் தப்பாக சொல்கிறாங்க, அதை நான் தேட்டர் குறை சொல்ல மாட்டேன். அவங்க தேட்டரு ஃபுல்லாகிடுச்சுன்னா எந்த படம் பண்ணால் ஓவர்னு ஒன்று கொடுப்பாங்க. தேட்டர் ஃபுல்லாகி அதுக்கு மேலே ஒரு 50 டிக்கெட் எக்ஸ்ட்ரா உட்கார மாதிரி கொடுத்து அதுக்கு பேர் ஓவர் ஃபுல்லுன்னு சொல்லி விடுவாங்க.
விடுவாங்க. இப்ப அப்படி கிடையாது.
இப்போ அப்படி இல்லை.
வர்றதே 30 டிக்கெட் 40 டிக்கெட் தான்.
ஆனால் அன்னைக்கு சினிமாவுக்கு வந்து ஒன்லி சினிமா மட்டுமே இருந்துச்சு, வேற எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டா எல்லா பக்கமும் மால் வந்துருச்சு, பூங்கா வந்துருச்சு, அதுக்கப்புறம் இந்த பேர் அந்தந்த பீச்சு கீச்சு அந்த இது எம்ஜிஎம் கிம்ஜிஎம் கிறிஸ்டன் தானே இப்படி பல பல ஒரு என்டர்டைன்மெண்ட் பல இது வந்துருச்சு.
மால் தேட்டர்,
அப்புறம் செல்லு மெயினாக செல்லு வந்துருச்சு.
செல்போன்
இன்னைக்கு 1.5 வயசு குழந்தைகிட்ட செல்லு இல்லாத வீடே இல்லை. எப்படி 1.5 வயசு குழந்தை அழுதுச்சுன்னா செல்லை கொடுத்து வேலையை முடிச்சு அவங்க வேலையை பார்க்குறாங்க.
இருக்கு, எல்லாருக்கிட்டுமே செல்போன் இருக்கு.
அப்படிங்கும்போது எல்லாமே பொருளாதார இது பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. அதை மீறி சினிமாவுக்கு போகணும்னா சினிமாவோட டிக்கெட் விலை அதிகம்.
அதான் திரையரங்க உரிமையாளருக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
அதான் கோரி, அதான் அந்த டிக்கெட் விலை ஏறினா கூட பரவாயில்ல, அந்த டிக்கெட்டை விட இவங்க விற்கிறாங்க பாருங்க இந்த சைடிஸு பாப்கார்ன் கீப்கார்ன், அந்த விலையோடைய அதிகம் கேட்டிங்கன்னா 50 100 50 ரூபா ஆரம்பிச்சு 500 ரூபா வரைக்கும் கொண்டு விட்டுறாங்க.
பாப்கார்ன்
அதுமாதிரி பைக்குக்கு ஒரு மணி நேரத்துக்கு 3 வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு 20 ரூபா, அதுக்கப்புறம் 40 மாதிரி 80 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க தேட்டரில். இதெல்லாம் மாறணும்னா நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம் விஷயம் முதல்வருக்கு.
என்ன கோரிக்கை சொல்லுங்க.
Tamilnadu டில் உள்ள கல்யாண மண்டபம் இருக்குங்களே, அந்த கல்யாண மண்டபம்லாம் திரையரங்குல உருவாகணும் அப்படின்னா ஒரு டிக்கெட்டோட விலை 50 ரூபா.
50 ரூபாய்.
ஆமாம், அது வந்து ஏசி தேட்டர் வந்து 60 ரூபா, மினிமம் 50 ரூபானா Tamilnadu டில் 7500 கல்யாண மண்டபம் நாங்கள் அந்த மண்டபத்தை ஒன்றா பேசணும்.
சரிண்ணே,
இதை வந்து நாங்கள் முதல்வர்கிட்ட கோரிக்கை வைக்கிறத விட அந்த தேட்டர் உரிமையெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அந்த கல்யாண நாள் நடக்குது பாருங்க, அந்த கல்யாண விசேஷம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் பார்த்தா 30 நாள் மூடி இருக்கும் மண்டபம்.
சரி.
அதுமாதிரி பார்த்தா புரட்டாசி மாதம் 30 நாள் மூடி இருக்கும். அதுமாதிரி மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா 30 நாள் மண்டபம் மூடி இருக்கும். வருஷத்துல 3 மாதம் கல்யாணம் மூடி தான் இருக்கும்.
சரி.
எந்த நிகழ்ச்சி அதை மீறி ஏதாவது நினைப்பாங்க.
அந்த நேரத்துல மண்டபத்துல படம் போடலாம் இல்லைங்களா?
படமும் பண்ண எப்போதுமே போடலாம், அந்த நேரம் ஒன்றும் அவசியமே கிடையாது.
கல்யாணத்தை படம்,
எப்போ இப்போ சனி ஞாயிறு கல்யாணமா திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஓட்டலாம்.
ஓ கல்யாணம் இல்லாத நாள்ல மண்டபத்துல படம் ஓட்டுறதுக்கு அனுமதி கேட்கறீங்க.
அனுமதி கேட்டு இப்போ ஜிஎஸ்டி வந்துருச்சு, அது அனுமதினு ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட் நம்ம கோரிக்கை வச்சா கொடுத்தா அவனு என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ எப்படி விஞ்ஞானத்தில் எல்லாமே வந்துச்சு, அதுமாரி அந்த மண்டலத்தில் ஒன்று சேர்ந்து கோரிக்கை வச்சா தமிழகம் செய்ய போகிறாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி வந்துருதுல உங்களுக்கு, கவர்மெண்ட் வருமானம் தானே.
வருமானம்.
இப்போ வந்து ஒரு டிக்கெட் 50 ரூபானா 100 டிக்கெட்டு 50,000 ரூபா, 50,000 ரூபானா அதுக்கு ஜிஎஸ்டி வந்துருதுல 18%.
ஓ 18%.
ஆமாம், இப்போ 1 லட்ச ரூபானா 18% ஜிஎஸ்டி போயிட போகுது.
புரியுது.
18,000 ரூபா கவர்மெண்ட் போயிட போகுது. 88,000 ரூபா மண்டபத்து வரும்போது அதில் ப்ரொடியூசருக்கும் ஒரு லைஃப் வந்துடும், கல்யாணம் பண்ணுறது ஒரு வாடகை வந்துடும்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப திரையரங்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சீட்டு இருக்கும், ப்ரொஜெக்டர் வச்சிருப்பாங்க, ஏசி இருக்கும்.
ம் ம் ம்
மண்டபத்துல இப்ப நீங்க சொன்ன மாதிரி மண்டபத்துல ஏசி இருக்கு, பிளாஸ்டிக் மண்டபத்துல இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஒன்லி புரட்சற்று வரைக்கும் இருக்கு எல்லாமே. ஆமா, பெரிய பெரிய ஏசி ஹாலில் பெரிய பெரிய ஏசி மண்டலத்தில் இருக்குமே.
அந்த பக்கம் ஓடுமே, அந்த பக்கம் டான்ஸ் எல்லாருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த மண்டபத்துல அங்கே உங்களுக்கு சேர் இருக்கு, ஸ்பீக்கர் இருக்கு, எல்லாமே இருக்கா.
ஓ, அந்த இடத்துல படத்தை போடலாங்கிறீங்க.
ஒன்னே ஒன்று தான், அந்த சவுண்டு எப்படி வெளியே கேட்காத அளவுக்கு அவங்க டோர்களை மட்டும் மூடணும்.
மூடிட்டாங்கன்னா படத்தை போடலாங்கிறீங்க.
மூடி போட்டோன்னா அவனை இல்லை மணி இவ்வளோ கேட்குறீங்களே, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி தேட்டர் படம் ஓடவே பின்னாடி பாட்டு கட்டு நம்ம வேடிக்கை பார்த்து போயிருக்கோம், ஞாபகம் இருக்குல்ல?
சரிங்க சார், நீங்க தமிழக ரெண்டு கொட்டாயில படம் பார்க்க
ரெண்டு கூட பார்க்கும்ல. அதே மாதிரி திருப்பி கேட்போம், என்ன சவுண்டு வெளியே கேட்டால் கேட்டு போது உள்ள உள்ளவங்க இருப்பாங்களே, 50 ரூபா டிக்கெட் குடும்பத்தோட படம் பார்ப்பாங்கல்ல.
இல்ல நான் கேட்கிறேன், இப்ப நீங்க
உங்களுக்கு சைடிஸ் அவங்க எடுத்து வந்துக்கலாம்ல. தண்ணி அடிக்கிறவனை உள்ள விடக்கூடாது, தம் அடிக்கிறவன் உள்ள விடாம தேட்டர் நம்ம கல்யாணம் பண்ண வச்சா கல்யாணம் நீட்டாயிரும். கல்யாணம் பண்ண நம்ம எந்த நாளும் போடலாம்.
ஃபங்க்ஷன் இல்லாத நாள்ல படம் போடலாங்கிறீங்க.
வருஷம் 336 நாள், 365 நாள்ல கல்யாண நாள் போக எப்போ வேணாலும் படத்தை போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தெரியாங்க
கல்யாண நாள் அன்னைக்கு கூட அவங்க விரும்புற படத்தை போட்டு சம்பாதிக்கலாம்.
போட்டு அவங்க பார்த்துக்கலாம், அவங்க போட்டுக்கலாம்.
அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க படத்தை பார்த்துக்கலாம்.
அது தேட்டருக்காரங்க அவங்க என்ன வாடகையோ அதை கொடுத்து வாங்கிக்கலாம். அப்படிங்கும்போது இப்போ தேட்டருக்காரங்களுக்கும் எங்களுடைய சிறுபட முதலாளிக்கும் ஒரு அதிர்ஷ்டம், எங்களை தொழிலாளிக்கும் வேலை கிடைக்கும். அது மாதிரி மண்டபத்துக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வருமானம் கிடைக்கும். அது மாதிரி கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்துடும் ஜிஎஸ்டிக்கும் போது.
அது ஓகேன்னா இப்ப நீங்க சொல்லிட்டீங்க ரைட்டு.
அதனால இந்த வந்து தேட்டருக்காரங்க வந்து எங்களை தடுக்கவும் முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய மண்டபமெல்லாம் ஹை லெவலில் போயிடுச்சு. எல்லாம் மால்னு 200 300 டிக்கெட்னு ஆகி போச்சு. எங்களுடைய சிறுபட தொழிலாளர்களும் எங்களோட சிறுபட நடுத்தர மக்களும் 50 ரூபா கொடுத்தா குடும்பத்தோட வந்து குடிக்கிறது பாதி குறைஞ்சிருங்க.
சார், நீங்க சொல்லிட்டீங்க ரைட்டு. இதை வந்து நீங்க வந்து இப்ப பேட்டியில எனக்கு சேனலுக்கு சொல்றீங்க.
ஆமா, ம்
தமிழக முதலமைச்சரையோ அல்லது தமிழக செய்தி விளம்பரத்துறை அமைச்சரையோ நேர்ல சந்திச்சு இந்த கோரிக்கையை நீங்க கொடுத்தீங்களா?
ம் கண்டிப்பா கொடுப்போம். இன்னும் நாங்கள் அதுக்கான நடவடிக்கை இன்னும் ஒன்றும் சேரல. நாங்கள் இப்போ உங்க வாய் ஏற்கனவே ஒரு ஆடி லஞ்சம் நானும் எஸ் சேர்த்தாலும் சொல்லி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
இருந்தாலும் நாங்கள் எப்படி கொஞ்சம் சொல்லுவாங்களே சிறு துளி பிள்ளை, இப்படி நாங்கள் ஒவ்வொரு பேட்டியாக கொடுத்து கொடுத்து கடைசியில் நாங்கள்லாம் ஒன்று சேரும் போது நாங்கள் போய் கொடுக்க முடியும்.
மண்டபத்து உரிமையாளர்கள் நீங்க எல்லாரும் போய்
எல்லாம் சேர்ந்து எங்களுடைய சிறுபட தயாரிப்புல நாங்கள் ஒரு 50 100 பேர், அவங்க ஒரு 150 பேர் சேர்ந்து அது என்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயான நேரம் கிடைக்கும் போது அப்போ நாங்கள் போய் கூப்பிட்டு பேசி எங்கள் மூலியம் போய் கோரிக்கை வச்சா நல்லபடியாக நடக்க போகுது. கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வர போகுது மணி, தியேட்டருக்காரங்களும் வருமானம் போகுது, எங்களுக்கு வருமானம் வரும், எங்கள் சினிமாவும் நல்லா நிறைய இதாகும்.
நல்லா நல்ல ஐடியாவா இருக்கு.
ஆமாம், இப்போ கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எங்கே வேணாலும் படம் போட்டு ஓட்டுற அளவுக்கு ஒரு வந்துடும் மண்டபம்.
மண்டபத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்றது
அப்போ ஃபேமிலி என்னன்னா, அப்போ Tamilnadu ட்டில் என்னன்னா அதிகமான குடும்பங்கள் நல்லா இருக்கும். ஒரு குடிக்க ஆமாம் வா குடும்பத்தோட போய் படம் பார்க்கும்போது அந்த ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து வருவான்ல.
குடிக்காம படத்துக்கு போவாங்கிறீங்க. புரியுதுங்க. இப்ப நீங்க வந்து கேரளாவுல வந்து பாத்தீங்கன்னா கேரளா கவர்மெண்டே வந்து பாத்தீங்கன்னா ஓடிடி தளத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ஆமாம்,
அந்த மாதிரி Tamilnadu கவர்மெண்ட்டும் ஆரம்பிக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா? ஆரம்பிக்க கோரிக்கை வைக்கிறீங்களா?
100% ஆரம்பிக்கணும். கோரிக்கை இருக்கிறத விட அவங்களே ஆரம்பி. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் மத்திய அரசு வந்து எங்களுக்கு ஒரு இது கேட்டாங்க. நீ கேட்டதில்ல, மத்திய அரசு வந்து எங்கள்கிட்ட வந்து சினிமாலாம் எது ஆகணும், எது பண்ணணும், எப்படி ப்ரொமோட் பண்ணலாம்னு சொல்லி எங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சு எல்லா சங்கமும் போயிருந்தோம். அப்போ நான் தான் இதை சொன்னேன், இதுமாரி ஓடிடி வந்து இந்த எல்லா சேனலும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, எல்லா அமேசான்லேருந்து எல்லாம் வந்துடுச்சு.
சரிங்க.
அப்போ நீங்கள் இந்தியாவிலேயே நீங்கள் ஒவ்வொரு ஓடிடி அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாநில அரசுக்கு அந்தந்த மொழியில ஓடிடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்கள் அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லி கோரிக்கை வைக்கும்போது அப்போ எல்லா சங்கத்தோட இருந்தும் பேசும்போது நான் அந்த கோரிக்கை வச்சேன்.
அந்தந்த மாநில அரசு.
நாங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணி பார்க்குறோம். அதே மாதிரி இந்த படங்களையும் வந்து சென்சார் போர்ட்லேயே பார்க்க சொன்னோம். இப்போ வந்து தேட்டருக்கு வந்து 15,000 20,000 வாங்குறாங்க பாருங்க. தேட்டரில் பெரிய பெரிய அந்த படம் இது சென்சார் பண்ணுறது படம் பார்க்குறாங்களே அந்த உறுப்பினர்களே, அதை வந்து அவங்க இதுலேயே ஒரு 5,000 ரூபாயிலையோ இல்லை ஒரு 7,000 ரூபாயிலையோ ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாயிலையோ நீங்களே ஒரு 10 பேர் தான் பார்க்க போகிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த 10 பேர் பார்க்கறதுக்கு 150 சீட்டு போட்டு போட வேண்டியா இருக்கு.
ஓ, அது இல்லாம சிம்பிளா பாத்துக்கலாம்னு ஐடியா பண்ணிருக்கீங்க.
சிம்பிள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த என் ஆஃபீஸ் மேலே இப்போ பார்க்க போகிறது வந்து சென்சார் போர்டு ஆஃபீஸர் தான் பார்க்க போகிறாங்க. அவங்க மொத்தமே 8 பேர் 7 பேர் தான் படம் பார்க்க வருவாங்க.
சரிங்க,
அந்த 8 பேருக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய தேட்டருன்ற நான் அதையும் நான் சொன்னேன் அந்த இதில் சென்சார் போர்டில்.
சரி, ஓகே. இப்ப இன்னொரு கேள்வி.
அதுக்கு அவங்க பர்சனல் பண்ண சொன்னாங்க. அது எல்லா சங்கமும் கோரிக்கை வச்சுச்சு.
ரைட்.
அது தயாரிப்பு சங்கம், கில்டு சங்கம், அண்ணன் சார் பாரதிராஜா எல்லா சங்கம் நாங்களும் சேர்ந்து கோரிக்கை வச்சோம். அதையும் பர்சனல் இருக்கு. ஆனால் அது இன்னும் நிறைவேறப்படுத்தலை அவங்க.
இப்ப நான் உங்ககிட்ட கேள்வி, இப்ப நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிட்டீங்க, மாநில அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிட்டீங்க.
ஆமாம்.
நீங்க வந்து ஒரு சங்கத்தை நடத்துறீங்க, சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் ஒரு பக்கம் இருக்கு, 24 கிராஃப்ட் வச்சு நடத்துறீங்க.
ம். ஆமாம்.
நீங்க ஒரு ஓடிடி தளம் உங்க சங்கத்து மூலமா ஆரம்பிக்கக்கூடிய ஐடியா இருக்கா? ஃபியூச்சர்ல அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
என்னிட்ட ஐடியா இருக்காங்கிறது அப்புறம். ஆனால் என்னோட சங்கத்திட்ட வந்து பேசுறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க ஓடிடி ஆரம்பிக்க. அதில் முதல் ஆள் என்கிட்ட வந்து பேசிட்டு போயிட்டாரு. இப்போ கழுகு மரம்னு ஒரு படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது 16. அந்த ப்ரொடியூசர் ஓப்பனாக சொல்லிட்டார், கிருஷ்ணராஜ் அவர் பேர், அவர் ஊர் பாண்டிச்சேரி. அவர் என்ன சொன்னார்னா, சார் எனக்கு வந்து இந்த சிறு படத்தில் வந்து நிறைய சினிமா நம்பி நிறைய பேர் வந்து சினிமாவில் வந்து ஆர்வ குரலாக இருந்து எல்லாம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க இளைஞர்களே. அவங்களுடைய படங்களெல்லாம் நான் சின்ன சின்ன படங்கள்லாம் வாங்கி சின்ன சின்ன படம் எடுக்க சொல்லி அதை நான் வந்து ஓடிடி நம்ம ஓட்டி சொல்லி ஆரம்பிச்சு அந்த படத்தெல்லாம் நான் வெளியிடுறதுக்கு வேலையை பண்ண போறேன்னாரு.
அவருடைய ஓடிடி தளத்துல ரிலீஸ் பண்ண போறாரு.
ஆமாம், அவர் ஓட்டுறதுல நம்ம சங்கத்தை டைப் பண்ணி நான் எந்த படம் இருந்தாலும் வாங்கி அவர் ரிலீஸ் பண்ணுவார். ஆனால் அவர் லாபத்துக்காக அந்த படத்தை ஆரம்பிக்கலை ஓடிடிக்கு. சினிமா நம்பி வந்து ஒவ்வொரு இளைஞர்களும் எப்படி கஷ்டப்பட்டு வர்றாங்களோ அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படி வாங்குறேன், அதுக்காக ரிலீஸ் பண்ண நான் சம்பாதிக்கலன்ட்டார்.
அதுக்காக வாங்குறேன்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
சரிங்க,
எந்த ஒரு மனிதனுமே சினிமாவில் சம்பாதிக்க தான் வருவாங்க. பணத்தை போட்ட பணத்தை 3 பங்கு இந்த பாருங்க, 10 கோடி சம்பளம் வாங்கினா 50 கோடி வாங்க சம்பளம் வரும்போது இவர் ஓப்பனாக சொல்கிறேன், சார் நான் சினிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு சம்பாதிக்க நான் வரல. அந்த சினிமா வந்த இளைஞர்கள்லாம் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்களாம் எவ்வளோ பசி வலியோடு இருக்காங்க, அவங்களாம் நான் நிறைவேற்றுங்க தான் அந்த ஆரம்பிக்க சொல்லி என்கிட்ட மனப்பூர்வமாக சொல்லி பேசிட்டு பிறகு கூட சேர்த்து ஆரம்பிச்சிருவோம். 100% சக்ஸஸ் பண்ணுவார் அவர்.
சரிங்கண்ணா. இப்ப உங்களை பேட்டி எடுத்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
நிறைய சினிமா விஷயங்களை சொன்னீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி முதல்வர் நீங்க சந்திச்சதா ஒரு செய்தி வந்தது.
ஆமாம்,
அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சீங்களா?
அவர்கிட்ட வந்து எப்படி சொல்றது, அவரை போய் பார்த்தோன்னே அதான் சொன்னேன் நான், அவர் வந்து இப்போ காமராஜர் இல்லை காமராஜர் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் போய் அவர் நேரில் பார்த்தா உண்மையிலே அவர் தான் காமராஜர் மாரி அடுத்த காமராஜர் இருக்கார். அவருடைய பணிவு பேச்சு அப்படியே அது உருவங்கள் தான் இல்லை தவிர காமராஜர் ஐயா, ஆனால் உயிராக இருக்க மாதிரி இருக்கார் நம்ம ரங்கசாமி முதல்வர்.
புதுச்சேரி முதல்வர் அவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சீங்களா
புதுச்சேரி முதல்வர் என்ன அதான் நாங்கள் சொன்னோம், இதுமாரி வந்து நீங்கள் வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு சினிமா துணை நகரம் ஒன்று ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் வந்து அதிகமாக படம் எடுக்கிற இளைஞர்கள்லாம் வந்து வெளியூர் போயிடுறாங்க, வெளி மாநிலம் போகிறாங்க, இல்லை வெளியூர் போகிறாங்க. ஆனால் பக்கத்தில் பாண்டிச்சேரியில் வச்சுட்டிங்கன்னா இந்த சுற்றி உள்ள அந்த திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அந்த பக்கம் மாயவரம் மாவட்டம், நாகப்பட்டினம், கடலூர், அந்த ஏரியாவில் உள்ள எல்லாருமே இளைஞர்கள் நிறைய பேர் சினிமா நம்பி சென்னையில் வந்து கஷ்டப்படாமல் பாண்டிச்சேரியில் உள்ள மக்களுக்கே ஒரு பெரிய நீங்கள் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சீங்க.
உண்மை அப்படியே சொன்னா அவரும் தலையாட்டிட்டு ஆமாம் எங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கு. என்னன்னா இப்போ வந்து எல்லாருமே இங்கே தானே வராங்க. இப்போ சினிமான்னு எடுத்துக்கிட்டா சென்னை தலைநகர் இதான். அந்த தலைநகரத்துல வந்து இப்போ சினிமா எங்கேயுமே எடுக்கிறாங்க. ஆனால் அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கும் படத்தை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் அந்த தேட்டரில் போட்டு காட்டுறது சென்னை தான்.
சென்னைக்கு தான் வராங்க.
சென்னை வர அதே இப்போ பாண்டிச்சேரின்னு வச்சுங்க, அது வந்து பிரிட்டிஷ் பிரான்ஸோடைய கண்ட்ரோலு. அந்த பிரான்ஸ் நிறைய சலுகையெல்லாம் உண்டு.
ஓ,
அதே மாதிரி பாண்டிச்சேரிலையும் அதிகமாக அங்கே படம் எடுத்து அங்கேயும் சலுகை கொடுக்க மானியம் கொடுப்பாங்க. அப்போ அந்த உள்ள இளைஞர்கள், பாண்டிச்சேரியில் உள்ள இளைஞர்கள் எல்லாருமே என்னன்னா படத்தை அங்கே வந்து பார்த்து ஒர்க் பண்ணி அங்கே அவங்க இப்போ பாண்டிச்சேரி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 தேட்டர் இருக்கு.
அந்த தேட்டருக்கு வருமானம் படங்களை அங்கே எடுத்துக்கலாம்.
நம் அங்கேயே ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த 20 இப்போ சிறு படம்லாம் ஒரு 10 தேட்டர் கூட இப்போ கிடைக்க மாட்டேங்குது Tamilnadu டில். அந்த 20 தேட்டர் அங்கே ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு முதலமைச்சர் செஞ்சாருன்னா போதும். இப்போ நம்மளும் அங்கேருந்து ஒரு 25 படத்தை ரிலீஸ் பண்ணலாம். இங்கே தேட்டர் கிடைக்கல, சென்னையில் தேட்டர் கிடைக்கல, எங்கேயும் கிடைக்கல. நம்ம இங்கே இருக்கிற அப்படியே ஒரு மொத்த வந்து அப்படியே பாண்டிச்சேரி ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே வர்ற வருமானத்தை அப்படியே ஷேர் பண்ணி ப்ரொடியூசர் 10 ரூபா கிடைக்கும். 100% புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஐயா வந்து என்ன இருக்குது எங்களுக்கு அந்த சினிமா நகரம் ஆரம்பிக்கணும் இருக்கு. அப்படி ஒரு சினிமா நகரம் வந்து பாண்டிச்சேரியில் வந்துட்டுனா அந்த தென் பக்கம் இல்லை அந்த பக்கம் உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பிரான்ஸோட டைப்புனால ஒரு பெரிய சலுகை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களே மானியம் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து எல்லாமே சினிமா நல்லா இருக்கும். எல்லாரும் சென்னையை வர நம்பி வராங்க. பாதி பேர் அந்த பக்கம் பாண்டிச்சேரியில் இருந்து அப்படியே அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, சினிமா நம்பி வந்து யாருமே வீணாக போகக்கூடாது. அதேமாரி சினிமா நம்பி இருக்கிற ஒவ்வொரு கலைஞரும் வெற்றி அடையணும். இந்த நிகழ்ச்சியை பார்த்த இது வரைக்கும் அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.